ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
யாரோ ஒரு அம்மா இப்படி தினமே செய்கிறாள், அவளுக்கு ஏதோ பிரார்த்தனை இருக்கலாம், அதை விசாரிச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விடுவோம் என்று நினைச்சு அந்த அம்மா வந்தா சொல்லு என்று சொல்ல, எதிர்பாராம அந்த அம்மா வர ஆழ்வார் இன்னைக்கு கண் திறந்து உட்கார்ந்திருக்கிற ஒரு சமயம் பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த அம்மாளும் விழுந்து சேவிக்க அவளை பார்த்து, இப்படி ஒரு கைங்கரியம் செய்கிறியே, உனக்கு என்ன வேணும்? எனக்கு பரமபதம் வேணும்னு கேட்க தெரியல, எனக்கு பகவானிடத்துல பக்தி வேணும் என்று கேட்க தெரியல. அவள் தன் குறைய சொல்லிக் கொண்டாள். நான் யுவதியா இருந்த இருக்கிற காலத்திலே அரசன் என்னை ரொம்ப காதலிச்சார், கொண்டாடினார், எனக்கு பொன்னும் மணியும் கொடுத்து வாழ வச்சார். இப்போ நான் கிழவி ஆயிட்டதுனாலே அவர் என்னை மதிக்கிறது இல்லை, அதனாலே ஜீவனத்துக்கு கூட கஷ்டப்படுகிறேன் என்று அவள் சொன்னதும் அவள் அபிப்பிராயத்தை உணர்ந்து உடனே ஆழ்வார், அரசனுக்கு உன்னை பார்க்கும் பொழுது யுவதியாவே தோணும்னா, உண்மையாவே யுவதி ஆயிடல, அரசனுக்கு தோண வேண்டியது அதுதானே முக்கியம். இவள் வீட்டுக்கு போய் மளமளன்னு அலங்காரங்கள்லாம் செய்து கொண்டு புது புடவை எல்லாம் கட்டி கொண்டு நேர ராஜசபைக்கு அங்கேன்னு வந்து நின்னா, அவள் தானா இவ வேற ஒத்தியா, முகஜாட ஒரே மாதிரி இருக்கா என்று ராஜா பேண்ட பேண்ட முழிச்சு இவளையும் இவளும் துணியை முறிக்கண்டு கையை சொடிக்கண்டு நாலு தரம் கண்ணை முழிச்செண்டு போயிட்டு வர கிட்டக்க கூப்பிட்டு, நீதானே? நானேதான். நீ எப்படி ஆன இப்படி? நேற்றுக்கு நேற்றுக்கு கழுவியா இருந்த இன்னைக்கு யுவதி ஆயிட்டியே. ஆயிட்டேன். நீ ஆயிட்ட சரி, நான் இப்படியே இருக்கேன். ராஜா கிழவராயிட்டார் இல்லையா? எனக்கு ரொம்ப வருத்தமா போயிடு. ஒன்னும் அவளும் கழுவி நாமும் கிழவன்னா பரவாயில்ல, அவள் யுவதியாகி நாம் கிழவனா இருக்கோமேன்னு நீ எப்படி யுவதியாக ஆனாய் அப்படின்னதும் அவள் சொன்னாள், இங்க ஒரு ஆழ்வார் இருக்கிறார், அவர் கடாட்சத்தாலே எல்லாரும் யௌவனம் அடைஞ்சுடுறார்கள், அவள் கடாட்சத்தினால்தான் நான் யௌவனம். அப்படி ஒரு தபசு பண்ணிட்டு, ஓஹோ, எல்லா கிழங்களையும் யுவாவா பண்றதுக்காக தபசு பண்றாரா அவர் அப்படின்னா என்னையும் பண்ண சொல்ல. நல்லா இருக்கு இவனுடைய வினயம். அவர் அப்படி பண்ணுவரோ மாட்டாரோ, நான் போய் தினம் தொண்டு செஞ்சேன், அவரை இங்க வர சொல்லு, எல்லாம் அபசாரப்படக்கூடாது அவர் இடத்துல, நாமாதான் போய் கேட்கணும். எனக்கு யௌவனம் வேணும்னு ஆசை இருக்கு, ஆனா நான் ராஜா, நானா ஒரு சுவாமிகளை தேடின்னு போகக்கூடாது. அதுக்கு என்ன செய்கிறது? யௌவனம் வேணும்னா போக வேண்டியதா. ஆனா அவருடைய சிஷ்யர் கணிக்கண்ணன் என்று ஒருத்தர் இருக்கிறார். ஆச்சாரியனுடைய பெருமையெல்லாம் அவருக்கும் இருக்கும் போல இருக்கு. அவர் அடிக்கடி வாசல்ல பிட்சைக்காக வருவார். அவரிடத்துல வேணா கேளுங்கோ, அவர் யௌவனம் கொடுப்பார் அப்படின்னு இந்த தாசி சொல்லிவிட, அரசன் அவர் வர வேலைக்கு, கணிக்கண்ணன் வர வேலைக்கு வாசல்ல நின்று கொண்டிருக்கிறான். அவர் தெருவோட போகும்பொழுதே ராஜா அப்படின்னதும் கொஞ்சம் சங்கோஜத்தோடு, விருப்பு வெறுப்பு ஒன்னும் கிடையாது மகான்களுக்கு, இவனை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர் தெருவோட போகிறவரை ஓய் இங்க வாரும் கூப்பிட்டா வர வேண்டியதான். உங்க ஆச்சாரியன் எல்லாருக்கும் யௌவனம் கொடுக்கிறாராமே, எனக்கும் கொடுக்க சொல்றதானே. அவர் எல்லாருக்கும் யௌவனம் கொடுக்கணுங்கிறதுக்காக தபசு பண்ணல. உங்க தாசிக்கு என்னவோ பாக்கியம் அவருடைய கட்டாட்சம் பெற்றது. நீர் தான் எனக்கு கொடுமை. தினம் ஒரு சாமான என்ன கொடுக்கறதுக்கா? இந்த டப்பிய கொடுமைன்னா கொடுத்துட்டு போயிடலாம். யௌவனம் கொடுக்கறதுன்னா ஒரு சாமானா என்ன, நீர் தான் கொடுமைன்னு அப்படின்னு கேட்டு, யாருக்குமே கொடுத்தா ஒரு சாமான கொடுத்தா நல்லதா கெட்டதான்னு ஆராய்ந்து பார்த்து அருள் செய்யணும். ஏன்னால் வார்த்தக்கியம் அப்படிங்கிறது பெரிய கிஃப்ட்னா. துருதுருன்னு யௌவனத்துல அலைஞ்சது போல அலையாம பேசாம பெருமாள் கோவில்ல வந்து உட்கார்ந்து விடலாம். வார்த்தக்கியங்கிறது யாராவது எங்க போனாலும் எங்க போனாலும் கேட்கவே மாட்டான். இந்த முட்டம் போனாலே நினைச்சுப்போ, அதனால கதைக்கு வந்துடலாம். இந்த வார்த்தைக்கு அருமை சின்ன வயசா இருந்தா எங்க போனேன்னு கேட்பா. இந்த வார்த்தைக்கம் தானா கிடைக்கிறது, யாரும் வரம் வாங்கி வரல. தானா கிடைக்கிற வார்த்தக்கியத்தை உபயோகப்படுத்திக்கணும். வார்த்தக்கே முனிவிருத்தீனாம் என்று சொல்கிறான் காளிதாசன். வார்த்தக்கியத்திலே சத்சங்கத்துக்கு வரணும். அப்பேற்பட்ட வார்த்தக்கியத்தை உபயோகப்படுத்திக்கணும் இல்லையா? அதுக்கு துப்பு இல்லாத இந்த அரசன் வார்த்தக்கியம் நீங்கி யௌவனம் வந்தா இன்னும் கொஞ்ச நாள் சிற்றின்பத்துல ஈடுபடலாம் அப்படின்னு நினை